நபிகள் நாயகம் காலத்தில் சஹீஹுல் புகாரின்னு ஒண்ணு இருந்துச்சா? நபிகள் நாயகம் அவங்களுடைய சுன்னாவை பின்பற்ற வேண்டும். நபிகள் நாயகம் சுன்னாவை வாய்மொழியாக சொன்னார்கள், சஹாபாக்கள் பின்பற்றினார்கள். சஹீஹுல் புகாரி என்பது எப்போது துவக்கப்பட்டது? புகாரி இமாம் எப்போது பிறந்தார்கள்? நபிகள் நாயகம் மரணித்து சஹாபாக்களுடைய காலத்துக்கு பிறகு, தாபீன்களுடைய காலத்துக்கு பிறகு, தப தாபீன்களுடைய காலத்திற்கு பிறகு பிறந்தவர்கள். நபிகள் நாயகம் சொன்ன செய்திகளை அதில் தொகுத்தார்கள். நபிகள் நாயகம் சொன்னதை மட்டுமா தொகுத்தார்கள்? பல்வேறு அறிஞர்களுடைய கருத்துக்கள் அதில் இருக்கிறது, தவறான கருத்துக்கள் அதில் இருக்கிறது. நபிகள் நாயகத்தின் மீது இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் கூட புகாரில் ஒன்று ரெண்டு இருக்கிறது. நபிகள் நாயகம் காலத்தில் புகாரில் ஒன்று கிடையாது. சஹாபாக்கள் அவர்கள்ட்ட போய் சஹீஹுல் புகாரி என்னன்னு கேட்டா என்ன தெரியும்? நாம் சுன்னாவை பின்பற்றுவதற்கு நபிகள் நாயகத்துடைய ஹதீஸ்களை பல இமாம்கள் நமக்கு தொகுத்து தந்தார்கள். ஹதீஸ்களை பின்பற்றுவதுதான் மார்க்கம். சஹாபாக்கள் ஹதீஸ்களை பின்பற்றினார்கள். அந்த ஹதீஸ்கள் அதை பின்பற்ற வேண்டும் என்றால் பாதுகாக்கப்பட வேண்டும். பாதுகாக்கப்படுவதற்காக தொகுக்கப்பட்ட ஒரு புத்தகம் தான் சஹீஹுல் புகாரி என்பது. சஹீஹுல் புகாரில பொய்யான செய்திகள் இருக்கிறதா இல்லையா? நபிகள் நாயகம் தற்கொலைக்கு முயன்றாங்கன்னு சொல்லி புகாரில இருக்குது. ரசூலா செய்யல, ரசூலா சொல்லல, ஜூரி என்பவர் தன்னுடைய சொந்த கருத்தாக சொல்கிறார். அதை ஒரு கருத்தாக இமாம் பதிவு செய்து வைத்திருக்கிறார். ஒரு ஆள் இப்படி சொன்னால் எழுதி வைக்க தப்பு கிடையாதுங்க, ஆனா அந்த கருத்து தப்பு. அபூலஹபுடைய ரெண்டு கையும் நாசமா போச்சுன்னு குர்ஆன்ல இருக்குது. தப்பத் யதா அபீ லஹபி வ தப்ப, அபூலஹபுடைய இரண்டு கரங்களும் நாசமாகி விட்டு அவனும் நாசமாகி விட்டான். புகாரியில் புகாரி இமாம் எழுதி வைத்திருக்கிறார்கள் ஒரு கருத்தாக, ஒரு பதிவாக. அபூஜஹல் நரகத்தில் கிடக்கிறான், அவன் கையிலிருந்து தண்ணி வருது, பால் வருது, அதை குடிச்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்லி குர்ஆன் நாசமா போச்சுங்கிறது குர்ஆனுக்கு எதிரான கருத்து. நபிகள் நாயகம் சொன்னதாக அல்ல, யாரோ சொன்னதாக புகாரில் எழுதப்பட்டிருக்கிறது. விபச்சார சட்டம் எல்லாம் மனிதர்களுக்குள்ளது. குரங்கு உபச்சாரம் பண்ணிச்சு, மற்ற குரங்குகள் கல்லால் அடிச்சு கொண்டது என்று அறிவுக்கு பொருந்தாத சட்டம் புகாரியில் இருக்கிறது. எத்தனை எத்தனை செய்திகள்.